படிச்சு படிச்சு சொன்னேனடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களா? இந்த டைலாக நான் சொல்லலைங்க, தலைவர் தம்பி தலைமையில் பட டீசர்ல நடிகர் jeeva சொல்லியிருக்காரு. இந்த டைலாக வேற எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கா? ஆமா, இந்த டைலாக எதுக்காக இந்த படத்துல jeeva யூஸ் பண்ணியிருக்காரு, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது உங்கள் vedha talks. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்துச்சு. இந்த சம்பவத்திற்கு பலரும் தவெகவின் தலைவர் vijay தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டி வந்தாங்க. அது மட்டும் இல்லாம vijay மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி வந்தாங்க. அதற்கு சிலர் ஆதரவாகவும் பேசி வந்தாங்க, சிலர் எதிர்ப்பு தெரிவித்தும் பேசி வந்தாங்க. நடிகர் சிபிராஜ், பார்த்திபன் போன்றோர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா விஜய்க்கு ஆதரவா பேசி வந்தாங்க. சில கட்சியினரும் ஆதரவாவே பேசி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் தலைவர் தம்பி தலைமையில் பட டீசர் வெளியாயிருக்கு. அந்த டீசர்ல நடிகர் jeeva என்ன சொல்லியிருப்பாருன்னா, படிச்சு படிச்சு சொன்னேன்னடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த டயலாக இதுக்கு முன்னாடி கரூர் துயர சம்பவம் நடந்தப்ப பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசியிருப்பாரு. மிகவும் வேதனையோடு இந்த டயலாக பேசியிருப்பாரு. அவரோட வேதனையை வெளிப்படுத்தும் விதமாக பேசின இந்த டயலாக இப்போ ஒரு காமெடியா ஒரு ஃபன் பண்ற மாதிரி இந்த படத்துல வச்சிருக்காங்க. எதுக்காக இந்த படத்துல இந்த டயலாக் டெலிவரி ஆகணும்? அப்போ நான் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு jeeva வெளிப்படையாவே தெரிவிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் இப்ப எழுந்து வருது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூஸ்ல நடிகர் jeeva என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் வந்து தளபதி ரசிகர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அடிக்கடி பதிவு செய்திருப்பாரு. அந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நடிகர் jeevaவோட ஆதரவு விஜய்க்கு இருப்பதாகவும் தெரிய வருது. இப்போ இந்த படத்தோட டீசர்ல வெளியான இந்த டயலாக் தான் ட்ரெண்ட் ஆகி வருது. திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசினது இப்போ படத்துல டீசர்ல வர்றது ஒரு கேள்விக்குரிய ஏற்படுத்தி இருக்கு. இந்த டீசர்ல வர டயலாக் டெலிவரி செய்யப்படுமா, அப்படி இல்லைன்னா டெலிட் செய்யப்படுமா அப்படிங்கிறத படம் பார்க்கும் போதுதான் நமக்கு தெரியும். முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் விஜய்க்கு ஆதரவாக இருக்காங்க, யாரெல்லாம் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமா இப்ப வெளிவந்திருக்கு. இது போன்ற வீடியோக்களுக்கு vedha talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.